நந்தன் படம் உருவாகிறதுக்கு 150க்கு மேற்பட்ட கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் காரணம். நந்தன் படம் கவனிக்கப்பட்டதுக்கு ஒரே ஒரு தலைவர் தான் காரணம். இது இந்த அரங்கத்துக்கு நான் வந்துட்டதுனாலயோ அண்ணன் பாராட்டினதுனாலயோ நிச்சயமா நான் சொல்லலைன்னு அண்ணன் நம்புவார் நான் நம்புறேன். ஏன்னா ஒருத்தரை கை தூக்கி விட, தட்டி கொடுக்க, நல்ல முயற்சிக்கு உறுதுணையா நிற்க அவரை விட்டா இங்க வேற ஆள் இல்லை. அதான் உண்மை. ஒரு தயாரிப்பாளரா வெற்றி விழா நடத்துறதுக்கோ நன்றி பகர்கிற விழா நடத்துறதுக்கோ என்கிட்ட சக்தி இல்லை. அதனால அண்ணனோட மேடையவே நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ற விழாவா மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு புத்தகமா மட்டும் முடங்கி போயிருக்க வேண்டிய நந்தன் கதை இன்னைக்கு திரையில தெரியுதுன்னா அதுக்கு காரணம் சசிகுமார் சார் மட்டும்தான். உடன்பிறப்பைக்கு அப்புறம் இந்த கதையை தான் பண்ணணும்னு முடிவெடுத்து அந்த கதையை எழுதிட்டு ஒவ்வொரு தயாரிப்பாளராக தேடி அலைகிறேன், ஹீரோக்கள் தேடி அலைகிறேன். ஆனால் ஒரு துளி வருத்தம்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா அந்த கதைக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ ஒரு தயாரிப்பாளராக தான் எனக்கு முதல்ல சசிகுமார் சார் உள்ள வந்தார். நான் தயாரிப்பாளர் தேடினப்ப தயாரிப்பாளராக வந்தாரு, நான் ஹீரோ தேடினப்ப ஹீரோவா வந்தாரு. உனக்கு என்னடா தேவை எடுத்துக்க அப்படிங்கிற மனநிலை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு. நியாயமா நந்தன் படத்தோட கூலுப்பான பாத்திரத்துக்கு சசி சார் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஒருத்தர். என் கதைக்கு அவர் ஹீரோவா கிடைச்சப்ப நான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். ஆனா உள்ளூர் நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா நான் சசிகுமார் சாரை படத்துல மட்டும் ஹீரோவா பார்க்கறது கிடையாது, அவர் எனக்கு நிஜத்திலையும் ஹீரோ. 20 வருஷங்களுக்கு முன்னால ஒரு மக்கள் தொடர்பாளர் என்னை காமிச்சு, ஆனந்தோட ஆபீஸ்ல இருந்த என்னை காமிச்சு, நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் பரவாயில்ல, இந்த ஆள்கிட்ட மட்டும் பழகிறாதீங்க பேசிடாதீங்கன்னு சொன்னார்ல, சாகுற வரைக்கும் பழகுற ஆள மாதிரி இருக்கார் சசிகுமார் சார் எனக்கு. நந்தன் கதையை நான் சொல்லி அவர் என்னைய ஆதரிச்சாலும் இந்த படத்துல நடிக்கிறேன்னு சொன்னாலும் இதோட மொத்த வழிகளை அவரால் தாங்க முடியுமா, நம்ம வந்து ஒரு தோரணையா கம்பீரமா காட்டின சசிகுமார் சாரை நம்ம ரொம்ப கீழே இறக்கி விட்டுருவோமோ, அவருக்குன்னு இருக்கிற இமேஜ் உடைய காரணமாயிருவோமோ, என்னால் அவருக்கு ஒரு அடி கீழே இறங்கிருமோ அப்படின்னு பலவிதமான மனக்குழப்பம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்ல முடியாம தத்தளிச்சேன். ஒரு கட்டத்தில் எனக்கும் வேற ஹீரோ கிடைக்கல, அதனால ஒத்துக்கிட்டேன். சரி பண்ணுங்க சார் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். இதான் சார் உண்மை. இன்னைக்கு இந்த அரங்கு நிறைஞ்ச கைத்தட்டலும் அண்ணன் முன்னெடுக்கிற இந்த பாராட்டு விழாவும் அவரோட மொத்த வலிகளையும் தொடச்சு ஒரு பனித்துளி மாதிரி சுண்டி எரிஞ்சிருக்கும். ஏன்னா போதிய பட்ஜெட் இல்லாம எடுக்கப்படுற படம் சம்பந்தப்பட்ட நாயகர்களை ரொம்ப சித்திரவதைப்படுத்திடும். பொதுமக்களை வச்சு எடுக்கிறது, ஊர்க்காரங்களை வச்சு எடுக்கிறது. இப்போ இறுதிக்கட்ட காட்சியில, சண்டை காட்சியில அவர் கிட்டத்தட்ட ஏண்டா அந்த படத்துல நடிக்க வந்தோம், ஏண்டா இவன்ட்ட மாட்டணும்னு நொந்து நூலாகி போனார். அதான் உண்மை. காலில் மிதிக்கணும்னா அப்படியே தான் மிதிக்கணும். ஒரு ஃபைட் மாஸ்டர் வச்சு, ஃபைட்டர்ஸ் வச்சு ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி ஃபைட் காட்சிகளை. ஆனால் நான் வந்து ஒரு கிராமத்தில் சண்டை நடந்தால் எப்படி நடக்குமோ, ஒரு ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை நடந்தால் எப்படி நடக்குமோ, நான் எந்த மாதிரியான ஒடுக்குமுறை அநீதிகளை பார்த்தேனோ அதை அப்படியே காட்சியாக விரியணும்னு நினைச்சேன். அது எல்லாத்துக்கும் ஒரு கதாநாயகனா, அதுவும் இவ்வளவு பேர் வாங்கின ஒரு கதாநாயகன் ஒத்துக்கிட்டது மிகப்பெரிய விஷயம். கிராமத்து மக்கள்கிட்ட மாட்டிட்டு அடி வாங்கி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு ஒரு கழிவறையில போடுவாங்க. அதெல்லாம் உண்மையாவே மக்கள் புழங்கின கழிவறை. அதெல்லாம் அதுல அந்த ஒரிஜினல் கழிவறையில தான் அவர் விழுந்து கிடந்தார். அதை 1க்கு 2 தடவை நாங்க படமாக்கணும். அதையும் சரியா படம் பண்ண தெரியாம 1க்கு 2 தடவை படமாக்கணும். 2 தடவையும் சலிக்காம அதிலே விழுந்தாரு. நான் கூட சொன்னேன், சார் அது இந்த கழிவறை மட்டும் நம்ம செட் போட்டுக்கலாமே சார் அப்படின்னப்போ, இல்ல இல்ல இந்த மாதிரி தானே யாரோ ஒருத்தருக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்ப எனக்கும் அதே மாதிரி நடக்கட்டும். இந்த அளவுக்கெல்லாம் சார் இப்படிலாம் அர்ப்பணிப்பா இருந்தாலும் அது திரையில தெரிய போறது கிடையாது சார் அப்படிங்கிறேன். இல்ல இல்ல அந்த வழியை நான் உணரணும், அவ்வளவுதான். அதே மாதிரி காட்சிப்படுத்த நான் அதே மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னாரு. என்னதான் நீங்க பெருந்தன்மையா முன் வந்திருந்தாலும் கூட சார், நான் உங்களை போட்டு அவ்வளவு சித்திரவதைப்படுத்தியிருக்க கூடாது, நான் வந்து உங்களை வருத்திருக்க கூடாது. அதுக்கு இந்த பொது மேடையில உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் சரியா இருக்கும், பொருத்தமா இருக்கும். தயவு பண்ணி என்னை மன்னிச்சுக்கோங்க சார்.